சில கிருஷாந்தி பாலியல் பலாத்காரம் கொலை உடன் அது பெரிய விடயமாக, ஒரு பேசும் விடயமாக மாறினது. இந்த காலகட்டத்தில் நாங்கள் பாராளுமன்றத்திலே நான் அங்கம் வகித்திருக்கின்றேன். இந்த விடயம் தொடர்பாக நான் 98ஆம் ஆண்டு நானும் என்னும் சக பாராளுமன்ற உறுப்பினர்களும் அன்றைய காலகட்டத்தில் நான் சார்ந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இலங்கை ஜனாதிபதி அப்ப சந்திரிகா அம்மையாருக்கு மற்றும் கொழும்பிலே இருக்கக்கூடிய பிரதான தூதரகங்களின் தூதராலயங்களுக்கும் சர்வதேச மன்னிப்பு சபை மற்றும் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் போன்ற மனித உரிமை சர்வதேச அமைப்புகளுக்கும் இந்த விடயத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். இங்கே ஏராளமான பேர் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிருஷாந்தின்ற விடயம் கருத்தில் பெருசாக எடுக்கப்படாமல் இருக்கின்றது என்று அந்த கடிதம் விவகாரம் தொடர்பாக ஒரு சர்வதேச மட்டத்துக்கு இந்த விடயம் எடுத்துச் செல்லப்பட்டது. அந்த காலகட்டத்தில் ஒரு மனித அவலம், படுகொலை, காணாமலாக்கப்பட்டவர்கள் இங்கே செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற பெரிய விடயம் அன்றைய காலகட்டத்தில் சந்திரிகா அம்மையாருக்கு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள், குறிப்பாக சர்வதேச மன்னிப்பு சபை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்ததன் அடிப்படையில் தான் அந்த கிருஷாந்தி விடயங்கள் கையாளப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் கிருஷாந்தியை பாலியல் பலாத்காரம் மற்றும் கொலை தொடர்பாக விசாரிக்கப்பட்ட போதுதான் இந்த செம்மணியில் ஏராளமான மக்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் நீதிமன்றத்துக்கூடாக சம்பந்தப்பட்டவர் வெளிக்கொண்டு வந்தார். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் 1998ஆம் ஆண்டு நாங்கள் இந்த கடிதம் எழுதியிருந்தோம். டிசம்பர் 1ஆம் தேதி 98ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி நான் இந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்றத்திலே உரையாற்றி இருக்கின்றேன். இந்த விடயம் விசாரிக்கப்பட வேண்டும், சர்வதேச மன்னிப்பு சபை போன்ற அவர்கள் அழுத்தம் தந்தும் நீங்கள் அந்த மனித புதைகுழிகளை விசாரிக்காமல் இழுத்தடிச்சு கொண்டு செல்கிறீர்கள் என்ற விடயத்தை நான் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கின்றேன்.
இப்ப என்ன என்றால் அன்று நீங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீர்கள். அந்த காலகட்டத்தில் தான் இது உங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதுக்கு ஒத்துழைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்க இந்த செம்மணி புதைகுழி விஷயத்துல நாங்கள் சந்திரகுமாரை உள்வாங்க கொள்ள மாட்டோம், டக்ளஸ் தேவானந்தை உள்வாங்கிக் கொள்ள மாட்டோம், ஏன் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் உள்வாங்க மாட்டோம் என்று ஒரு குழு ஒன்று, குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தலைமையிலான குழு ஒன்று ஒரு வன்முறை போக்கோட செயற்படுறத நீங்கள் என்னன்னு பாக்குறீங்க? அது
இல்ல, இப்ப இதுல வந்து அப்பப்போ அந்தந்த காலகட்டத்தில்
மற்றது இந்த இப்ப இப்ப இந்த இப்ப இவ்வாறு மனித உரிமைகளுக்காக குரல் கொடுத்த உங்களை வந்து வலிந்து ஒரு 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 கரெக்ட் அசசினேஷன் செய்கிற ஒரு போக்கொண்டும் இருக்குது. இது சொல்லுங்க.
இங்க வந்து இப்ப வந்து தமிழ் மக்களின் விடுதலை போராட்டம் ரெண்டு தரப்பட்டு கொண்டு ஆயுத போராட்டம், நாங்களும் ஆயுத போராட்டத்தில் பிரதான பாத்திரங்கள். அந்த ஆயுத போராட்ட காலகட்டத்திலே எங்களது பங்கை நாங்கள் அர்ப்பணமாக செய்திருக்கின்றோம். அதற்கு பிறகு ஜனநாயக அரசியலுக்கு வந்த பிறகும் நாங்கள் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள், மக்களின் விடிவு, மக்களுக்கான நியாயமான தீர்வு தொடர்பாக நாங்கள் அந்தந்த காலகட்டத்தில் எங்களது பதிவை நாங்கள் அர்ப்பணமாக செய்திருக்கின்றோம். விளம்பரத்துக்காக செய்யவில்லை, நாங்கள் அர்ப்பணமாக செய்திருக்கின்றோம். இது மட்டுமில்லை, உசன் மிருசுவில் உசன்ல நடந்த படுகொலை, அது அந்த படுகொலை கூடி அன்றைய காலகட்டத்தில் நான் சார்ந்த கட்சி தோழர்களால் அது வெளிக்கொண்டு வந்து சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதும் அந்த காலகட்டத்தில் தான். 7-8 பேர் அதில் ஒருவர் தப்பி அவர் தான் ஒரு பிரதான விட்னஸ் சாட்சியாக வச்சு அவரை தொடர்ந்தும் அந்த கேஸை நடத்துவதற்கு நாங்கள் எங்களது தோழர்கள் பக்கபலமாக இருந்து அந்த அவர் தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.